ஏ ஒரு நிமிஷம், இந்த தோப்புல மாங்காய் எஞ்சி கிடக்கும், பிடிங்கி தின்ட்டு போகலாமா?
ஐயோ, இந்த தோப்பு பக்கம் வந்தது தெரிஞ்சாலே எங்க அப்பா அம்மா என்ன கொன்னு போட்டுருவாங்க. நான் மாட்டேன்ப்பா, யாராவது பார்த்தா வம்பாயிரும்.
ஏய், இந்த வெயில்ல யாரையும் பார்க்க போறா? பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல புடிங்கி தின்ட்டு போயிடலாம்.
இவ்ளோ பெரிய மரத்துல யாரு ஏறி பறிக்கிறது?
ஏய், எனக்கு ஒரு யோசனை, நான் குனிஞ்சுக்கிறேன், நீ ஏறி பறிக்கிறியா?
சரி.
ஏய், இது பெருசா இருக்கு பாரு, இதை பறி, சீக்கிரம் பறிடி, பறக்காதீங்கடி. எனக்கு என்ன நாலு கையா இருக்கு? ஏய், இன்னும் ரெண்டு புடிங்கி போடு. சீக்கிரம் போடுறி, போடு போடு, சீக்கிரம் போடு, போடுறி.
ஓய், யார் நீ தோப்புக்குள்ள?
ஐயோ, மரத்தான் பாத்துட்டாண்டி, வாங்கடி ஓடி போய். ஐயோ, பாவிகளா, என்ன விட்டுட்டு போறீங்களே.
சண்டைக்காரவங்க எதுக்கு எங்களை தொடுறீங்க?
அம்பிட்டு ரோசக்காரங்க எதுக்கு எங்க தோப்புல மாங்காய் புடுங்குனீங்க?
நாங்க எங்க புடுங்கணும்? இவளுக்குதான் என்ன வம்பா ஏத்தி விட்டாளுங்க. உங்க தோப்புன்னு தெரிஞ்சிருந்தா இந்த பக்கமே வந்திருக்க மாட்டேன்.
சரி வந்துட்டே இல்ல, நான் சொல்றது கேளு.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம், எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
அது இல்ல, நான் என்ன சொல்ல வரேங்கிறது கேளு.
நீங்க ஒண்ணும் சொல்ல தேவையில்லை, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
உனக்கு எல்லாம் தெரியுங்கிறது எனக்கு தெரியும். ஆனா நான் உன் மேல உசிரிய வச்சிருக்கேங்கிறது மட்டும்தான் உனக்கு தெரியாது.
உன் பாட்டுக்கு வாய்க்கார பக்கம் வந்துடுன்னு லெட்டர் எழுதி டிஃபன் பாக்ஸ்குள்ள வச்சுட்டேன். நல்ல வேளை நான் பார்த்தேன். எங்க வீட்டுல யாராச்சும் பார்த்திருந்தா அது என்னமோ தெரியல. இப்பெல்லாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. படிக்கணும்னு நினைச்சா மனசே வர மாட்டேங்குது. எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா? உனக்கும் தோணல. நம்ம ரெண்டு வீட்டுக்கும் அம்புட்டு பகை இருக்கு. உங்க அண்ணன் வேற பொல்லாத ஆளு. எங்க கிட்டானுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா தாங்கிக்காது. எங்க அப்பா அம்மா அதுக்கு மேல. இதெல்லாம் நினைச்சு பார்த்தாதான் பயமா இருக்கு.
நான் பாட்டு பேசிட்டே இருக்கேன், ஒண்ணுமே சொல்லாம போற.
அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு சொல்லி நீ தான் பயந்துட்டு இருக்க. எனக்கு என்னமோ இந்த உலகத்துல நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கிறதா தோணுது. எல்லாரும் இருக்கிறதா சொன்னியே, நான் ஒருத்தர் இருக்கிறத மறந்துட்டியே. எதுக்கு பயப்படுற? எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், தைரியமா இரு.
எங்க போற?
தேன் எடுக்க போறேன்.
குழந்தை கொட்டிட போகுது.
என்னை கொட்டாது, வெங்காயம் தின்னு இருக்கேன்.
ஐயோ, நாத்தம். ஏய், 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 நில்லு. ஐயோ, நில்லுப்பா, என்னால ஓட முடியல. எனக்கு இத்தனை உண்டு கொடுப்பா, எச்சி ஊறுது.
ஐயா அலையாத, கையை நீட்டு. ஐயா தொடச்சிடாத, மருந்து வாக்கில தலையில கை வச்சிருவா, அப்புறம் நரிச்சு போயிரும். ஊர் போயிடுவோம், கிழவின்னு கேள்வி பண்ணுவாங்க. நான் மானத்தை என்னால் தாங்க முடியாது. இரு, நானே தொடச்சு விடுறேன்.
மாமா வாங்க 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 வாங்க, எல்லாரும் வாங்க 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 வாங்க. ஐயா இந்த பாருங்க, மைனர் மாமா வந்திருக்காங்க, வாங்க.
யாரு? அடடே மச்சானா, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
கும்பிடுற மாப்பிள்ள.
என்ன ஆடி காத்தடிச்ச மாதிரி வந்திருக்கீங்க? சேர்மன் ஆனோன்னு ஆளையே கண்ணில் பார்க்க முடியல. இந்த பக்கம் உட்காருங்க
அட என்ன மாப்பிள்ள, ஊர் சோழி பார்க்கவே நேரம் காணல, இதுல அடிக்கடி வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்க முடியுமா?
உட்காருங்க. சேர்மன் ஆனோன்னு இப்படி எல்லாம் உட்காரணும்னு சொல்லி கொடுத்தாங்களா? ஏன் மச்சான்?
இந்த கிண்டல் தானே வேண்டாங்கிறது. இந்தாப்பா அதை உள்ள விடு, கிட்டாண்ட விடு.
என்னது மச்சான்?
பணியாரம் பணியாரம்னா பெரியமா சாப்பிடுறீங்கல்ல, அதான் உங்க அக்கா கையால நெய் பணியாரம் சுட்டு கொடுத்து விட்டா மாப்பிள்ள.
எடுத்து வை, எடுத்து வை.
வாங்கண்ணே, கும்பிடுறேன்.
ஆமா சார், எல்லாம் நல்லா இருக்க.
வீட்டுல அத்தாச்சி எல்லாம் நல்லா இருக்காங்களா?
கொஞ்சம் தண்ணி கொடுத்தா.
இந்தா.
கொண்டா, சீக்கிரம் கொண்டா. அப்புறம் மருமை எப்படி இருக்காங்க?
அவன் சப் இன்ஸ்பெக்டர் ஆயிட்டான்ல, சிவகங்கைக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்கிறான். என் தம்பி மகளை தான் கட்டணும் கட்டணும் உங்க அக்கா இருந்து துடியா துடிக்கிறாப்பா. அதான் என் மருமகளை கையோட கூட்டு போலான்னு நான் வந்திருக்கேன்.
தண்ணி குடிங்க. பைய பைய.
என்ன மாப்பிள்ள யோசிக்கிறீங்க?
இல்ல புள்ள படிச்சுக்கிட்டு இருக்கே, இப்ப என்ன அவசரம்? அதான்.
அட ஓ வீட்டுல இருந்து படிச்சானா என் வீட்டுல இருந்து படிச்சானா மாப்பிள்ள? நம்ம என்ன ஆளுக்கு நாலு பிள்ளைய பத்தி வச்சிருக்கோம். இந்த சம்பந்தம் இல்லைன்னா இன்னொரு சம்பந்தம் பண்ணிக்கிறதுக்கு சட்டு போட்டு யோசிச்சு ஒரு முடிவு சொல்லுங்க மாப்பிள்ள. இந்தப்பா கிட்டா, நீ சொல்லுப்பா உங்க ஐயாவுக்கு, அப்பதான் கேட்பாரு.
என்ன ஆள் ஆளுக்கு தயங்குறிய? சீர் சந்தி செய்யறதுக்கு யோசனை பண்றீங்களா?
அட சும்மா இருப்பா நீ ஒண்ணு.
ஓ என்ன நீங்க பாட்டு ஊடால ஒரு வார்த்தையை விட்டு விட்டீங்க. நாங்க போட்டு விடுற நகை நட்டையும் ஏத்தி விடுற சீர்சனத்தையும் வச்சுக்கிறதுக்கு முதல்ல உங்க வீட்டுல இடம் இருக்கான்னு பாருங்க. எங்க சின்னாத்தாலே பெரிய சீதனா, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்? எப்படி?
அப்புறம் என்ன, நம்ம கிட்டானே சொல்லியாச்சு. மாப்பிள்ள ஒரு நல்ல நாளா பார்த்து சொல்லி விடுங்க, நிச்சயத்தை வச்சுக்கோ.
சரி சரி.
எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்களேனே.
தங்கச்சி மனசு நிறைஞ்சு போச்சு, வயிற்றுல பசி இல்ல. நிச்சயத்தை அன்னைக்கு கெடா வெட்டி சாப்பிட்டுக்குவோம். வர ஆ மருமலை கேட்டதா சொல்லட்டா? வர.
ஒன்ன கும்பிடுறத பார்த்தா சீக்கிரம் எம்எல்ஏ ஆயிடுவார் போல இருக்கு. கிட்டா வண்டி வரைக்கும் கூட ஏத்திட்டு வா.
ஐயா விட்டுட்டு வரேன்.
ஐயோ தொட்டுறாதடி, போலீஸ்காரர் பொண்டாட்டி தொட்டது தெரிஞ்சா உள்ள புடிச்சு போட்டு போறாரு.
நான் லஞ்சம் கொடுத்து ஈஸியா வெளியே வந்துருவேன்க்கா.
போலீஸ்கார மாப்பிள்ளைன்னு எப்பவும் கம்பம் கையுமா வெறப்பால இருப்பாங்க.
அதெல்லாம் ஸ்டேஷனோட முடிஞ்சு போயிருக்கா. வீட்டுக்கு வந்தா இவகிட்ட மடங்கி போயிருவார்ல.
அடி போங்கடி, எப்ப பார்த்தாலும் கேலி பண்ணிட்டு. அடியாத்தி, அதுக்குள்ள இந்த அம்மாவுக்கு கல்யாண கலை வந்துருச்சே. போங்கக்கா.
ஓ ஓ ஓ பையன் பையன் விழுந்துட போறாங்க எங்க சின்னத்தா, பாத்து.
அலமு ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்க. எங்க அண்ணனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. அவரை மீறி நான் எதுவும் செய்ய முடியாது. அவர்கிட்ட போய் இதை நான் எப்படி பேசுறது?
அப்படி சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? உங்க அண்ணனை கேட்ட என்ன தொட்ட அம்பிட்டு பயம் இருக்குல்ல, பின்ன ஏன் என் கூட பழகுன? அன்னைக்கு ரொம்ப பெரிய இவர் மாதிரி வீரமா பேசின. எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்ல, பயப்படாதுன்னு சொன்னல. இப்ப என்ன கைய பேசிட்டு நிக்கிற? ஏன் உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா மட்டும் தான் வெட்டிட்டு வரா? எங்க வீட்டுல தெரிஞ்சா மட்டும் தூக்கி வச்சு கொஞ்சம் வாங்களா? என்னை வேணும்னே நம்ப வச்சு ஏமாத்திட்டீல்ல, நீ விளங்க மாட்ட. எங்க குல தெய்வம் கூம்பாச்சி அம்மா மேல சத்தியம் பண்ணி கொடுத்திருக்க. உறுப்பான தெய்வம், ஒரே சும்மா விட்டுறாது. கை கால் விளங்காம செஞ்சிடும்.
ஆத்தா, நாச்சியா கல்யாணத்துக்கு துணிமணி எடுத்து கொடுப்பாங்கல்ல ஐயா?
என்ன விலையம்மா? உங்களுக்கு இல்லாமையா? எல்லாருக்கும் எடுத்து கொடுப்பாங்க.
சேலை மட்டும் எடுத்து கொடுக்காம எங்க அப்பத்தாளுக்கு ஒரு ரவுக்கு துணி சேர்த்து எடுத்து கொடுக்க சொல்லுங்க.
நினைச்சுக்கிட்டாலும் வயசு மாப்பிளைக்கு வாக்கப்படும்.
பேச்சு வாக்குல அரிசியில கல்ல விட்டுறாதிய. அப்புறம் நாளைக்கு சாப்பாட்டுல கல்லு கிடந்துச்சுன்னா ஊரெல்லாம் அதே சொல்ல போயிரும். இத கொட்டி வச்சுட்டு உங்களுக்கு எல்லாம் காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன்.
என்ன நீ கயிறும் கயிறுமா இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லம்மா.
ஒண்ணும் இல்லையா? சொல்ல போறியா இல்லையாடி?
கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தை பிறந்தா தொட்டில் கட்ட தெரியணும்ல, அதான் எப்படி கட்டுறதுன்னு பாத்துட்டு இருக்கேன்.
அடி நான் பெத்த மகளே, என் மகளுக்கு எம்பிட்டு கரிசல.
என்னத்தா? ஐயோ, என்ன காரியம் பண்ண போறீங்க? எதுக்காக இந்த முடிவுக்கு வந்தீங்க சொல்லுங்க. ஏன் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையா? சொல்லுங்க சின்னத்தா. ஐயோ, பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது நோட்டு புத்தகத்தை தொலைச்சிட்டு வந்து நிப்பீங்க, தேடி எடுத்து கொடுப்பேன். பேனாவை காணோம் பென்சிலை காணோம்னு வந்து நிப்பீங்க, அதையும் தேடி எடுத்து கொடுப்பேன். இப்போ உங்களே தொலைச்சு விட்டு வந்து நிக்கிறீங்களே. ஐயோ சின்னத்தா, நான் எங்க போய் தேடுவேன்? யார்கிட்ட மானத்தை காப்பாத்தி வச்சிருந்தனோ அவன் காலடியிலே கொண்டு போய் போட்டீங்களே சின்னத்தா. உங்க கூட வளர்ந்த என்னாலேயே தாங்கிக்க முடியலையே. உங்களை பெத்து வளர்த்து பெருசா நம்பிட்டு இருக்க ஐயாவால எப்படி தாங்க முடியும்? இந்த விஷயம் ஊருக்கு தெரிஞ்சு ஐயா தலை குனிஞ்சு நிக்கிறதை என்னால தாங்கிக்கவே முடியாது சின்னத்தா. சின்னத்தா, என் உசுரை கொடுத்தாவது உங்களையும் சின்னையாவும் சேர்த்து வைக்கிறேன். எந்த சூழ்நிலையும் இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க.
என்னப்பா அது வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குதுல்ல? வாப்பா, உனக்கு என்னடியாச்சு? ஆளுக்கு ஒரு பக்கமா மூஞ்சிய தொங்க போட்டு உட்கார்ந்திருக்கிய. கல்யாண பொண்ணு கலகலான்னு இருக்க பழைய கேட்ட. என்ன ஆச்சு இவளுக்கு? நாள் குறிச்ச நாள்ல இருந்து என்னத்தையோ இழந்துட்ட மாதிரி இல்ல இருக்கா. இவன் என்னடானா இவங்க சின்ன ஆத்தாவை என்னமோ சீமையில கட்டி கொடுக்க போற மாதிரி இல்ல வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். இங்க இருந்து கூப்பிட்டா அங்க இருந்து ஏன்னு கேட்க போறா.
அடியே, அவன் தூக்கி வளர்த்த புள்ள ஒண்ணு ஒண்ணா பழகிட்டாங்க. கட்டி கொடுத்தா போய் வந்துல பாக்கணும். அதை நினைச்சா நமக்கே மனசு கஷ்டமா இருக்கு. அவனுக்கு இருக்காதா என்ன?
ஏங்க சாப்பிடுற நேரத்துல காப்பி தண்ணி எதுக்கு கேட்டிய?
அடியே, எனக்கு சாப்பாடு வேணாம், பசி ஒண்ணும் இல்ல, போதும் ஆத்துறது கொடு.